வணக்கம் அனைவருக்கும், ராதே கிருஷ்ணா. ஸ்ரீ கிருஷ்ணமாயா ஜோதிடத்தில் இன்றைக்கு நாம் காணவிருப்பது லக்னம் முதல் பனிரெண்டு வீடுகள் அப்படிங்கிற வரிசையில எட்டாம் வீட்டிற்கான பலாபலன்களை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நீங்க ஜாதகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அது சுப வீடுகள் அசுப வீடுகள் இரண்டு வகைகள் இருக்கும். இது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். இது கால புருஷ தத்துவப்படியும் சுப வீடுகள் அசுப வீடுகள் அப்படிங்கிறது உண்டு. அதே போல தனிப்பட்ட ஒரு ஜாதகத்திற்கும் சுபர் வீடு அசுபர் வீடு அப்படிங்கிறது உண்டு. அதாவது காலபுருஷ தத்துவப்படி சுப வீடுகள் அப்படின்னு சொல்லப்படுவது சுபர்கள், அதாவது இயற்கை சுபர்களான குரு, புதன், ஆஹ் சுக்கிரனுடைய வீடுகள் பிளஸ் ஆஹ் கடகம் வந்து ஒரு மாதிரி ரெண்டு பணியும் ஆற்றும் சந்திரனுடைய நிலைமையை பொறுத்து. ஆயினும் நீங்க ஜாதகம் தனிப்பட்ட ஜாதகம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல இந்த குரு வீடு சுக்கிரன் வீடு அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆறு எட்டு பனிரெண்டு மூன்றுமே சற்று ஆஹ் பாவ வீடுகள் அப்படின்னே சொல்லிடலாம். கிட்டத்தட்ட நமக்கு நல்ல பலன்களை கொடுக்க இயலாத வீடுகள், அது நல்ல பலனை கொடுக்க எந்தவித என்ன சொல்றது பாத்தியதையும் இல்லாத வீடுகள் அப்படின்னு சொல்லிடலாம். எட்டாம் வீடு அப்படிங்கிறதுல இருந்து என்னென்ன கிடைக்குது நமக்கு அப்படிங்கறத பார்க்க போறோம். எட்டாம் வீட்டுல கிரகங்கள் இருக்க அவர்கள் என்ன நன்மை தீமைகளை நமக்கு கொடுக்கிறார் அப்படிங்கிறது தான் இந்த இந்த காணொலியில டீடைல்டா பார்க்க போறோம். லக்னம் முதல் ஏழு வீடுகளுக்கான பலன்கள் ஏற்கனவே நம்ம கொடுத்தாச்சு. அதனுடைய தன்மை என்ன, ஒரு ஒரு கிரகம் இருக்க என்ன செய்யும் அப்படிங்கிறது எல்லாமே ஒரு பிரீஃபான வீடியோஸா ஏற்கனவே இருக்கு. அதெல்லாம் பார்க்கலன்னா அதை பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ கண்டினியூ பண்ணலாம். அதாக எட்டாம் வீடு எதை எதை குறிக்கும் அப்படிங்கிற விஷயத்த நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும். எட்டாம் வீடு அப்படிங்கிறது கொடுக்கக்கூடிய நல்ல விஷயம் என்ன அப்படின்னா திடீர் அதிர்ஷ்டம், நம்மளுடைய ஆயுள், ஆஹ் பணபரஸ்தானங்களையும் எட்டாம் இடம் ஒன்றாக வரும். சோ அந்த வகையில எட்டாம் இடம்ங்கிறது உழைக்காமல் கிடைக்கும் பணத்தை குறிக்கக்கூடியதாகும். இதை தவிர வேற என்ன நல்லது இருக்கு எட்டாம் இடத்துல அப்படின்னு கேட்டீங்கன்னா டீட்டெயில்டா சொல்லணும் அப்படின்னா வேற எதுவும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நமக்கு வரக்கூடிய வம்பு வழக்குகள், அவமானங்கள், ஆஹ் திடீர் அலைச்சல், திடீர் மரணம், சடுதியல் மரணம், ஆஹ் பிணி, பீடை இதெல்லாம் கொடுக்கறதும் எட்டாம் இடம் தான். அதாவது நோய் அப்படின்னா நோய்க்கு குணம் இருக்கும், பிணி அப்படிங்கிறதுக்கு குணமே இருக்காது. ஏன்னா அது லைஃப் லாங் நம்ம கூடயே இருந்துட்டே இருக்கும். கிரானிக்கலா இருக்கக்கூடிய இல்னஸ் எல்லாமே கிரானிக்கலா நீங்க மெடிக்கேஷன் எடுத்தே ஆகணும் கூடிய எல்லா இல்னஸுமே எட்டாம் இடத்துல இருந்து வரும். திடீர் மரணத்தையும் அதுதான் கொடுக்கும், திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதும் அதுதான் அப்படின்னாலும் அதுதான் பிளஸ் பாயிண்ட். மிச்சம் எல்லாமே சடுதியில் மரணம், மேலிருந்து கீழே விழுவது, ஆஹ் பேர் தெரியாத இடத்தில் போய் வாழ வேண்டிய கட்டாயம், அதாவது வந்து சொந்த ஊர்ல பிழைக்க முடியாதுங்கிற தன்மை. இதை தான் நாம வந்து வெளிநாட்டிற்கு போகக்கூடிய ஜாதகங்கள்ங்கிற வீடியோ நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம், அதுல வந்து பேசியிருப்போம். முன்ன வந்து இது தோஷமாக தான் கன்சிடர் பண்ணப்பட்டது. பட் இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே அப்ராட் போகணும், வெளியூர் போகணும், நிறைய சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறதுனால இன்னைக்கு தேதிக்கு இது எட்டு பன்னெண்டு சுபத்துவம் வெளிநாட்டில் நல்ல வேலையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சிறைப்படுவதும் இதே தான் குறிக்கும். பாவ செயல்களை செய்வது, ஆஹ் கொலை மாதிரியான செயல்களில் ஈடுபடுவது, ஆஹ் அது மாதிரியான விஷயங்கள்ல மாட்டிக்கிட்டு நம்மளோட உயிர் தவறுவது அப்படின்னு எட்டாம் இடத்துல இருந்து வரக்கூடிய நன்மையான விஷயங்கள் அப்படின்னா ரொம்ப கம்மி. அது திடீர் பண வரவு, மனைவியின் வகையில் தனம் வரக்கூடியது, ஆயுள்.
ஆஹ் இந்த இது மாதிரியான லாட்ரி சீட் அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டத்தையும் எட்டாம் இடம் குறிக்கும். இது வந்து திடீர்னு தான் நடக்கும். பட் இது நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய கெடுதலும் நடந்திருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இன்சூரன்ஸ்ல இருந்து பணம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். வருது அப்படின்னா அங்க ஏதாவது ஒரு பெரிய பிணிப்பீடை நமக்கு நடந்திருக்கணும். பெரிய ஒரு ஆக்சிடென்ட் ஆகி நான் வந்து ஆஹ் என்ன சொல்றது முடங்குறேன் அப்படின்னா அதுக்காக ஒரு இன்சூரன்ஸ் வர்றதை பாசிட்டிவ்னு மட்டுமே எடுத்துக்க முடியாது. அதுல இருந்து ஒரு இன்சூரன்ஸ் வருது, அது என் குடும்பத்துக்கு பிரயோஜனப்படுதுனாலும் நான் முடமானேன் அப்படிங்கிறதும் அங்க இருக்கும். சோ அதுவும் எட்டாம் இடத்துல இருந்தா வருது. சோ எட்டாம் இடம்ங்கிறதை பொறுத்தவரை ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் சில நல்லது நடக்கும். மேக்சிமம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளால தவிர்க்க முடியாத பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லிடலாம். சரி, இங்கே ஒரு ஒரு கிரகமும் இருக்க எப்படி வேலை செய்ய போகிறது அப்படிங்கிறதையுமே நம்ம பார்த்துடலாம். முதலாவதாக சூரியன் எட்டாம் இடத்துல இருப்பது. சூரியன் எட்டாம் இடத்துல இருக்கிறத ஒரு வகையில நன்மைன்னு சொல்லலாம். ஏன்னா சூரியன் அந்த இடத்துல இருக்கும்போது பல நிலைகள்ல புதனும் சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். தந்தை தந்தையாரி வர்க்கத்தினால் பகை, தந்தையுடனான ஆஹ் என்ன சொல்றது ஒரு நல்ல இணக்கம் இல்லாத தன்மை அப்படிங்கறத நெகட்டிவா கொடுத்தாலும் ஆத்ம அறிவு சுயதிறனில் மேலே வரக்கூடியது, நல்ல ஆஹ் தத்துவங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஞானம், எந்த வேலையை எடுத்தாலும் அதுல வந்து சுறுசுறுப்பா வேலை செஞ்சு பெட்டர்மெண்ட் அனுபவிக்கிறது, ஊர் மாதிரி வாழ்ந்து அதுல இருந்து பெட்டர்மெண்ட் அனுபவிக்கிறது அப்படின்னு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சீ சூரியனை பொறுத்த வரைக்கும் சில நன்மையான பாயிண்ட்ஸும் இருக்கு. சில பாயிண்ட்ஸ் வந்து என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தந்தை தந்தையாதி வர்க்கத்துல இருந்து பெரிய நன்மைகள் எதுவும் கிடைக்காதுங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு, இதே ஆத்ம அறிவை கொடுக்கக்கூடிய சூரியன் பல இடங்கள்ல ஆஹ் ஆத்ம ஒளியை அறிந்து கொள்ளாத தன்மையுமே கொடுத்துருவாரு. சோ சூரியன் இங்க எட்டாம் இடத்துல இருக்கிறது லக்னத்திற்கு லக்னம் மாறுபடும், அதுல இருந்து நன்மை தீமைகளை எடுத்துக்கொள்வது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சோ அது வந்து ஒரு மாதிரி பிப்டி பிப்டி வந்துடும். நமக்கு நல்ல பலனும் கொஞ்சம் இருக்கு, கெட்ட பலனும் கொஞ்சம் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு தான். ஆனா கெடுதல்னு சொல்ல முடியாது. எட்டுல சூரியன் இருந்தா கெட்டது மட்டும்தான் அப்படின்னு சொல்ல முடியாது. என்ன, நம்மளாகவே கையூனி மேல வரணும், வெளியூர் வெளிநாட்டுக்கு போய் தான் பிழைக்கணும், சில கண்டங்களை தாண்டி அதற்கு பிறகு நன்மையான விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கணும். அதுக்கு அடுத்ததாக சந்திரன். சந்திரனை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா எல்லா காணொலிகளும் திருப்பி திருப்பி சொல்றதுதான். சந்திரனை பொறுத்தவரை அவர் என்னைக்குமே இரட்டை வேடம் புகக்கூடியவர். அவர் வளர்பிறையில இருக்காரா தேய்பிறையில இருக்காரா, சந்திரன் உங்க லக்னத்திற்கு நல்லவரா கெட்டவரா, இதை பார்த்துதான் நம்ம முடிவு செய்யற மாதிரி இருக்கும். எட்டாம் இடத்தில் சந்திரன் இருப்பது தாயாருக்கு ஆஹ் நீங்காத பிணிப்பிடைகளையும் ரோகங்களையும் கொடுக்கக்கூடிய தன்மையுடையதாக இருக்கும். தாய் தாயாதி வர்க்கத்தினால் சில பிரச்சனைகள், மாமன் உறவு கெட்டு போவது, தாயாதி வர்க்கத்தினால் நன்மை அடைய முடியாமல் போவது சில சிக்கல்களை கொடுக்கவே செய்யும். ஆயினும் எட்டாம் இடத்தில் சுபத்துவமான சந்திரன் இருக்கும் பட்சத்தில் வெளியூர் வெளிநாட்டுக்கு பயணம் சென்று அங்கே நல்லா இருப்பது, அங்கே போய் நல்ல முன்னேற்றம் அடைவது. ஒரு தனுசு லக்னம் எட்டாம் இடத்துல சந்திரன் ஆட்சி அப்படின்னா அவர் வெளியூர் வெளிநாட்டுக்கு போய் நல்லா சம்பாதிப்பார், பேரு புகழ் அடைவார், பொருளாதாரம் நல்லா இருக்கும், திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும், மனைவி வந்த பிறகு பொருளாதார முன்னேற்றம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல பாசிட்டிவிட்டியுமே நிறைய இருக்கு. இங்கே சந்திரன் இருக்கக்கூடிய நிலைமையை பொறுத்து இதனுடைய நன்மை தீமைகள் முடிவாகும் என்றாலும் பொதுவாக சந்திரன் எட்டுல இருப்பதை சிறப்புன்னு சொல்ல முடியாது. நான் வந்து சூரியனை பொறுத்தவரை பிப்டி பிப்டி தான் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் சந்திரன் வந்து இந்த மாதிரியான நல்ல தன்மையில இருந்தா மட்டுமே நன்மை கொடுக்கக்கூடியவராக இருப்பார். ஏன்னா மேக்சிமம் அவர் கொடுக்கறது எல்லாமே நிறைய ப்ராப்ளமேட்டிக்ஸான விஷயங்களை கொடுக்கக்கூடியவராகத்தான் சந்திரன் இருப்பார் அப்படிங்கிறது தான் இயல்பு. எட்டாம் இடத்தில் செவ்வாய், கண்டிப்பாக செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்கிறது நன்மைன்னு சொல்லவே முடியாது. எட்டாம் எட்டாம் இடத்தில் சந்திரன் செவ்வாய் இருக்கும் பொழுது அவர் கண்டிப்பாக மாங்கல்ய தோஷத்தை கொடுப்பார். எட்டாம் இடம் அப்படிங்கிறது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பிணி பிடைகள், சடுதியில் மரணம், மரணத்தை தீர்மானிக்கக்கூடிய வீடுகள்லயும் ரொம்ப முக்கியமா ஆயிடுது. இப்படி இருக்கக்கூடிய செவ்வாய் எட்டாம் இடத்தில் அமர்வது அப்படிங்கிறது ஜாதகருக்கு பெரிய வகையில நன்மைகளை கொடுக்கக்கூடிய தன்மையாக இருக்காது. ஆயுள் ஆரோக்கியத்திற்கும் அது பெரிய கண்டங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எட்டுல செவ்வாய் கெட்டு போய் இருந்து அல்லது வந்து பாவர் தொடர்போடு இருந்து பாவகிரகங்களோட சேர்ந்து இருந்து அந்த அந்த தசையும் நடப்புக்கு வந்தது அப்படின்னா கண்டிப்பாக பெரிய ஆக்சிடென்ட்ஸ், விபத்து கண்டங்களை மாற்றக்கூடிய ஒரு அமைப்பு தான். அதனால எட்டாம் இடத்தில் செவ்வாய் எப்பொழுதுமே சிறப்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா திருமண காரியங்களையும் அது சிக்கலை தான் கொடுக்கும். மைத்துனர் அந்த மாதிரியான உறவுகளையும் சிக்கல் தான் கொடுக்கும். ஸோ எந்த வகையிலுமே இது பெட்டர் அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு அமைப்பு கிடையாது. எட்டாம் இடத்தில் செவ்வாய் இல்லாமல் இருப்பது சிறப்பு. எட்டாம் இடம் காலியா இருந்தா கூட அதுக்கு பரவாயில்லைதான். அடுத்ததாக குரு. குரு எட்டுல இருக்கிறத வந்து கெடுதல் அப்படின்னு சொல்ல முடியாது. சில பொருளாதார சிக்கல்களை கொடுத்தாலும் வெளியூர் வெளிநாட்டிற்கு நகர்த்தி நன்மைகளை கொடுப்பது, நல்ல ஆயுள் ஆரோக்கியத்தை கொடுப்பது, நல்ல கடனை கொடுப்பது, பிரீமியம் இன்சூரன்ஸ் அந்த மாதிரிலாம் நல்ல வகைகளை போட்டு அது நல்ல வகையில யூஸ் ஆகுற மாதிரி, அதாவது பெரிய பிணிப்பிடைகளால பிரச்சனை வந்து அதுக்கப்புறம் அது யூஸ் ஆகுறதுன்னு இல்லாம நல்ல வகையில கொடுத்துரும். மாமனார் மாமியார் வகையிலான சொத்துக்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். பிள்ளைகள் பிறந்து பிள்ளைகளுடைய முன்னேற்றம் அவர்களுடைய முயற்சியால் மேலே வருவது அப்படிங்கிற அந்த நல்ல தனமுமே அதுல இருக்கும். பிள்ளைகளுடைய சொத்தை வந்து ஆஹ் நம்மளும் கூட போய் இருந்து அனுபவிக்கக்கூடிய தன்மை, அதாவது பிள்ளைகள் வந்து நல்லா வாழ்வாங்க, அவங்களோட நாமளும் இருக்கலாம். ஏன்னா அந்த அஞ்சாம் இடத்துக்கு நாலாம் இடமா வரும். அந்த இடத்துல ஒரு சுபர் இருப்பதுன்னு பிள்ளைகளுக்கு நல்ல ஆயுள் ஆரோக்கியத்தையும் அவர்களுடைய நல்ல வாழ்க்கையும் அங்கே நாமளும் அவங்க கூட வாழக்கூடிய ஒரு தன்மையும் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு சொல்லும். சோ எட்டுல குரு இருக்கிறத கெடுதல் அப்படின்னு சொல்ல முடியாது. பட் சில லக்னங்களுக்கு எட்டாம் இடத்துல கேதுவோடையோ ராகுவோடையோ குரு இருந்தா சில டியூமர் மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய தன்மை அவருக்கு உண்டு. கொலஸ்ட்ரால் சம்பந்தமான பிரச்சனைகளை கொடுப்பார். கொலஸ்ட்ரால் சம்பந்தமான பிரச்சனைங்கிறது பெரிய கேடுன்னு சொல்ல முடியாது. பட் வந்து அந்த கெட்டு போன ராகு கேதுவோடையோ சந்திரனோடையோ செவ்வாயோடையோ அவர் எட்டாம் இடத்துல இருக்கும்போது சில நிலைகள்ல கட்டிகள் சம்பந்தமான பிரச்சனைகளை கொடுக்கவே செய்யறார். இது மூல நூட்கள்ல சொல்லப்பட்டிருக்கா படலையாங்கிறத தாண்டி நாம வந்து ஜாதகங்களை பார்க்கும் பொழுது இந்த மாதிரியாக, அதாவது குரு பாதகாதிபதியாகவே வருவது அல்லது அந்த லக்னத்திற்கு சுபராக இல்லாமல் பாவியாக வருவது, அவர் எட்டாம் இடத்துல அமர்வது, கேன்சர் அளவுக்கு போலனாலும் கட்டி கட்டினால பிரச்சனை, அதுல அவங்க கியூர் ஆகி வருவாங்க. பட் ஆயுளுக்கு கண்டம் இருக்காது. இருந்தாலுமே அதெல்லாம் கிராஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமையை தான் குறிக்குது அப்படிங்கிறத மறுப்பதற்கு இல்லை. பட் ஓவராலா குரு வந்து எட்டுல இருக்கிறத தப்புன்னு சொல்ல முடியாது. அடுத்தபடியாக சுக்கிரன். சொன்னதை போல குருவை போல சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருப்பதிலும் நிறைய லக்ஸரியான ஆடம்பர வாழ்க்கையை அனுபவிக்க கூடுவது மனைவி அமைந்த பிறகு அல்லது கணவன் அமைந்த பிறகு. ஏன்னா அது வந்து எட்டாம் இடம் அப்படிங்கிறது தன் நம்மளுடைய லைஃப் பார்ட்னருடைய தனம். அந்த ஸ்தானத்துல சுக்கிரன் இருப்பதும் திருமணம் அமைந்த பிறகு பொருளாதார முன்னேற்றம், ஆயுள் ஆரோக்கியத்திற்கு வந்து கேடு கிடையாது, அது ஓகே தான். சுகர் மாதிரியான சில சிக்கல்கள் வரும், பட் ரொம்ப பயப்படுற மாதிரி எல்லாம் எதுவும் இல்லை. அங்க வந்து அவர் சந்திரனோடையோ சனியோடையோ சேராமல் இருப்பது சிறப்பு. சந்திரன் சனியோட அவர் அங்க சேர்றாரு அப்படின்னா இல் வாழ்க்கையில சிக்கல்களை கொடுப்பார், கணவன் மனைவி உறவுல தாம்பத்தியத்துல சிக்கல்களை கொடுப்பார். பட் மேக்சிமம் இது எப்படி போயிடும் அப்படின்னா மல்டிபிள் அஃபேர்ஸ் மாதிரி போயிடும், அல்லது வந்து பல உறவுகள், ஆசைக்காக என்ன வேணா பண்ணலாங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட் அந்த மாதிரிதான் கொடுத்துருவாரு. இதனால வந்து ஜாதகருக்கு பிரச்சனை இருக்காது, ஜாதகர் கூட இருக்கவங்க அதனால சிக்கல்களை அனுபவிப்பாங்க. அல்லது அங்க போய் அவர் கெட்டு போயிட்டார் அப்படின்னா மன வாழ்க்கை அமைவதிலே சிக்கல் அப்படின்னு இருக்கும். ஆயினும் எட்டாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பது பேசிக்கா பொருளாதார ரீதியான கேரண்டியை கொடுத்துரும். ஒண்ணுக்கு மேற்பட்ட வீடுகள் வாங்குவது, சொகுசு வண்டி வாகனங்கள் வாங்குவதுன்னு நிறைய இடங்கள்ல அது நன்மை கொடுக்கக்கூடியதாகத்தான் இருக்கிறது. எப்பொழுதுமே பணம் கையில இருக்குங்க, அந்த ஒரு கேரண்டி சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருந்துன்னா அவர் ரெண்டாம் இடத்தை பார்த்துக்கிட்டு இருப்பார். ஸோ அந்த வகையில அது வந்து ஓகே தான். செவன்டி ஃபைவ் பர்சன்ட் நன்மைகள், ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தீமைகள். அதை நம்ம அவாய்ட் பண்ணி, ஏன்னா நம்ம மூலியமா தான் அது நடக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம அதை புரிஞ்சு நடந்துக்கிட்டோம் அப்படின்னா அது அவாய்டபிளாகவும் போயிடும். கல்யாண மண்டபங்கள் கட்டுவது, கல்யாணம் சார்ந்த விஷயங்கள், பெண்களுடைய ஆடை ஆபரணங்களை தொழிலாக எடுத்து முன்னேறுவதுன்னு அந்த வகையில எல்லாம் அது நல்லதா தான் போயிடும். அடுத்ததாக எட்டில் புதன். முதல்ல நம்ம சூரியனுக்கு சொல்லியிருந்ததை இதோட நீங்க இணைச்சு பார்க்கணும். மேக்சிமம் சூரியனும் புதனும் நிறைய பேருடைய ஜாதகத்துல ஒரு thirty eight percent people of ஹாரோஸ்கோப்ல புதனும் சூரியனும் ஒரே வீட்டுலதான் இருப்பாங்க. அந்த வகையில் எட்டாம் இடத்தில் தனித்து புதன் இருந்தாலே அவருக்கு அது மறைவும் கிடையாது, புத்திசாலித்தனத்தை அதிகம் கொடுக்கக்கூடியவராகத்தான் இருப்பார் புதன். மறைபொருள் அறிதல் அப்படிங்கிறது வந்துடும், மார்க்கெட்டிங் நல்லா வந்துடும் உங்களுடைய ஃபீல்டுல. அது மறைபொருள் அறிதல். இப்ப ஜோதிடம் ஒரு மறைபொருள் அறிதல், ஒரு ரிசர்ச்ல நீங்க போறீங்கன்னா அது ஒரு மறைபொருள் அறிதல். மேக்ஸ் சயின்ஸ் படிக்கிறீங்கன்னா அதுவும் வந்து சூக்ஷ்மமான விஷயங்களை நீங்க அறிஞ்சுக்கணும். பட் அதெல்லாம் இல்லாம நீங்க ஒரு மார்க்கெட்டிங்ல இருக்கீங்க, சேல்ஸ்ல இருக்கீங்க, எந்த ஒர்க்ல இருந்தாலுமே அந்த துறையின் நுணுக்கங்களை அறிந்து கொண்டு அதுல வந்து ஒரு பெட்டரான பர்சனா ஷைன் ஆகிறதுக்கு கண்டிப்பாக புதன் வந்து ஹெல்ப் பண்ணுவார். சோ புதன் எட்டுல இருப்பதை கேடுன்னு சொல்ல முடியாது. மாமன் வழி உறவு, மாமனார் மாமனார் மாமியார் வழி உறவுகளால சில சிக்கல்கள், மைத்துனர் வகையில அல்லது மச்சினி வகையில சில சிக்கல்களை கொடுக்க கூடும் அப்படின்னாலும் மேக்சிமம் நைன்டி பர்சன்ட் புதன் வந்து எட்டாம் இடத்துல இருப்பது வந்து நன்மை தான். சூரியனும் கூட இருந்துட்டாருன்னா ரொம்ப நன்மை. அவருடைய துறையில சூப்பரான ஒரு பர்சன், கண்டிப்பாக அவர் பேர் வாங்குவார். அந்த வகையில நன்மைகள் கொடுப்பார். எட்டாம் இடத்தை இவர் சுபத்துவப்படுத்தினால் ஓகே. கும்ப லக்னத்துக்கு மட்டும் எட்டுல புதன் வந்து ஆட்சி உச்சம் அடைந்த அவர் உச்சம் தான் அடையிறார் எட்டாம் இடத்துல. சோ அவருக்கு புதன் தசை நடப்புல வரும்பொழுது அதில் புதன் புக்திகள் கெட்டு போன தசைகளுக்கு புதன் புக்திகள் குறுக்க வரும்பொழுது கண்டிப்பாக கிட்னி சார்ந்து, லங்ஸ் சார்ந்து ஆஹ் இந்த மாதிரியான கோளாறுகளை கொடுப்பார். நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை கொடுப்பார். நரம்பு நிறைய நரம்பு பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. கண் நரம்புகள், கை கால் நரம்புகள், அந்த முதுகு தண்டு, முதுகு தண்டுலன்னு இந்த இந்த இடத்துல சொல்லுவோம் இல்லையா, ஸ்பாஞ்சிலிட்டிஸ்ன்னு சொல்லுவோம். அது ஆக்சுவலி வந்து எலும்பு எலும்பு சார்ந்ததுனாலும் செவ்வாயும் கெட்டு போய் புதனும் கெட்டு போய் அல்லது எட்டாம் இடத்துலயே செவ்வாய் புதன் சேர்த்தி இருப்பது, இந்த மாதிரி எல்லாம் அமைப்பு இருந்ததுன்னா சில லக்னங்களுக்கு அவர் பிரச்சனை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். பட் மேக்சிமம் வந்து புதன் வந்து நைன்டி பர்சன்ட் நன்மைகளை கொடுக்கக்கூடியவராக தான் இருக்கார். தசாபுக்திகளுக்கு உட்பட்டு அது நன்மையைத்தான் அதிகமாக கொடுக்கும். அடுத்ததாக வருபவர் சனி. சனி எட்டாம் இடத்துல இருப்பது மேக்சிமம் நல்லதுதான் கொடுக்கும். ஏன்னா ஆயுள் காரகன் சனி எட்டாம் இடத்துல அமர்வதுங்கிறது ஆயுளுடைய தீர்க்கத்தை குறிக்கும். பட் ஆயுள தீர்க்கமா கொடுத்துட்டு எல்லாத்தையுமே ஸ்லோவா தான் கொடுப்பார். பொருளாதாரத்தை ஸ்லோவா தான் கொடுப்பார். மனைவி மக்கள் அமைவதிலே ஸ்லோவா தான் கொடுப்பார். ஸ்லோவா பணம் வரக்கூடிய வகைகளான வேலையை தான் அமைச்சே கொடுப்பார். ஏன்னா அவர் எட்டாம் இடத்துல இருந்து எல்லா கிரகமும் ரெண்டாம் இடத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கறத நீங்க மறந்துடக்கூடாது. இந்த விசேஷ பார்வையுடைய கிரகங்களை தாண்டி மற்ற எல்லா கிரகங்களும் டிரெக்டா வந்து ரெண்டாம் இடத்தை கண்டிப்பா பார்க்கும். இப்ப சனி எட்டுல இருந்தாருன்னா பத்தாம் இடத்தை பார்ப்பார். சோ பத்த சனி பாக்குறதும் வந்து நல்ல தொழில் அமைவதை கொடுத்துரும். சோ எப்பயுமே நல்ல வேலை இருக்கும். ஆனா பொருளாதாரம் மிக மெதுவாக முன்னேறும். நல்ல ஆயுளை கொடுத்து ஆயுளுக்கும் கஷ்டங்களையும் கொடுப்பார். பட் மேக்சிமம் எட்டாம் இடத்துல சனி இருப்பவர்களுக்கு அதுவும் கிட்டத்தட்ட ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் மேல நன்மை அப்படின்னு சொல்லிடலாம். அது மாங்கல்ய ஸ்தானம் அப்படிங்கிறதுனால மாங்கல்யம் சார்ந்து அங்க கெட்டு போயிடக்கூடாது. சனி அங்க போய் கெட்டு போயிட்டாருன்னா திருமண சிக்கல்களை ஏற்படுத்துவார். லேட் மேரேஜ் தான் எப்படியுமே ஆகும் ஏழு எட்டுல சனி இருந்தாலே. பட் அதை தாண்டி அவர் அங்க சந்திரனோடையோ செவ்வாயோடையோ சுக்கிரனோடையோ இருந்தா சிக்கல் கூட. தனிச்சிருந்துட்டாருன்னா பரவாயில்ல. குரு மாதிரி சுபர் கூட கிடைச்சாலோ அல்லது எங்க இருந்தாவது குரு பார்த்தாலுமே அது வந்து நன்மை தரக்கூடியதாக தான் இருக்கும். செவ்வாய் மெயினா சேராம இருந்துட்டாலே சனி எட்டாம் இடத்துல இருப்பதுல எந்த வித சிக்கலும் இல்லை. ராகு கேதுக்கள் சேருவதும் சிறப்பென்று எடுத்துக்கொள்ள முடியாது. பட் மேக்சிமம் நமக்கு ரொம்ப முக்கியம் ஆயுள் ஒரு மனித வாழ்க்கைக்கு. அதை சனி எட்டாம் இடத்தில் கொடுப்பார் அப்படிங்கிறதுனால எட்டுல சனி இருக்கிறது தோஷம்னோ கெடுதல்னோ சொல்லக்கூடிய ஒரு கேட்டகரியில வராது. கேது எட்டாம் இடத்துல இருந்து கேது திசை நடப்பில் வந்தாலோ, கேது திசை செவ்வாய் புக்தி நடப்பில் வந்தாலோ, செவ்வாய் உங்களுக்கு பாதகதையாக இருந்தாலோ கண்டிப்பாக ஆஸ்பத்திரிக்கு போகணும், சர்ஜரி பண்ணி தான் ஆகணுங்கிற அவசியத்தை கொடுத்துடுறாரு. எட்டாம் இடத்தில் கேது இருப்போது மறைபொருள் அறிதல், மாமியார் மாமனார் வீட்டிலிருந்து சரியான முறையில நமக்கு பொருளாதார உதவிகளும் சரி, இமோஷனல் சப்போர்ட்டும் சரி. பொருளாதார உதவி அப்படிங்கிறது செகண்டரி. என்னை பொறுத்த வரைக்கும் பொருளாதார உதவி அப்படிங்கிறது செகண்டரி தான். இன்னைக்கு எல்லாருமே ஓரளவுக்கு சம்பாதிக்கக்கூடிய திறமையோட தான் இருக்கும். பட் இமோஷனல் சப்போர்ட் கொடுக்கறதுங்கிறது ரொம்ப முக்கியம். அது வந்து கிடைக்காது எட்டுல கேது இருக்கவங்களுக்கு. பொதுவாகவே கேது நின்ற வீட்டை நீங்க என்ன செய்தும் திருப்திப்படுத்த முடியாது. என்ன சொல்றது, எவ்வளவு பொருளாதாரம் கொடுத்தீங்கனாலும் அவங்களுக்கு கொஞ்சம் பத்தலை அப்படிங்கிற பற்றாக்குறை இருந்துகிட்டே இருக்கும். உங்களுடைய மாமியார் மாமனாருக்கு நீங்க செய்வது, உங்களுடைய புகுந்த வீட்டுக்கு நீங்க செய்வது, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, எவ்வளவு செஞ்சாலும் இவங்க செய்யறாங்க அப்படிங்கிற திருப்தியே அவர்களுக்கு ஏற்படாது. அந்த குறையும் உங்க மனதில் இருந்துகிட்டே இருக்கும். சோ எட்டாம் இடத்துல கேது இருப்பதுல இதெல்லாம் கொஞ்சம் நெகட்டிவ் தான். கேது எட்டாம் இடத்துல இருப்பதை பெருசா சிறப்புன்னு சொல்றதுக்கு இல்லதான். ராகு எட்டாம் இடத்துல இருப்பதும் விபத்து கண்டங்களை கொடுக்கக்கூடும். ஆனாலும் வெளியூர் வெளிநாட்டிற்கு நகர்த்தி அங்கே வந்து அவர் சுபத்துவமானால், ஏன்னா கேது சுபத்துவமானாலுமே நன்மை அப்படின்னு சொல்றதுக்கு பெரிய விஷயங்கள் எதுவுமே தென்படுறது கிடையாது. பட் ராகு எட்டாம் இடத்துல இருந்து அவர் அங்கே சுபத்துவம் ஆகிறார் அப்படின்னா வெளியூர் வெளிநாட்டிற்கு நகர்த்தி செல்வது, சயின்ஸ் மாதிரியான விஷயங்களை ஈடுபட வைக்கிறது, புதிய கண்டுபிடிப்புகள், ஷேர் மார்க்கிங், ஸ்பெகுலேஷன், மார்க்கெட்டிங் போன்ற துறைகளை வந்து முன்னேற்றுவது இப்படிங்கிற நன்மையெல்லாம் கொடுத்துவார். கொஞ்சம் பிணிப்பீடைகளையும் சேர்த்து தான் கொடுப்பார். அப்படின்னாலுமே இந்த வகைகள் நன்மை இருக்கும். மனைவியால் பொருளாதார உதவி கிடைக்கும், மனைவியால் நன்மைகள் இருக்கும். மனைவி அல்லது கணவன் அவர்கள் வீட்டிலிருந்து பொருளாதார உதவி கிடைக்கும். ஆனாலும் அந்த சைட்ல இருந்து சில சிக்கல்கள் இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இருப்பினும் கொஞ்சம் சப்போர்ட்டும் பொருளாதார உதவியும் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு கொடுப்பவராகத்தான் பல பேருடைய ஜாதகத்துல இருக்கார். அங்கே அவர் சுபர் தொடர்பு கிடைக்கும் பொழுது அவர் கெட்டு போனார்னா அப்படியே பலன் மாறிடும். இவை அனைத்துமே நான் சொல்வதை போல தனித்திருந்தாலோ அல்லது சுபர் தொடர்பு பாவர் தொடர்புன்னு சில பேருக்கு மென்ஷன் பண்ணியிருப்பேன், அப்படிதான் வருமே ஒழிஞ்சு தனியா ஒரு கிரகம் இருப்பதற்கும் மூன்று கிரகங்கள் நான்கு கிரகங்கள் சேர்ந்திருந்து ஒரு தசை நடத்துவதோ பலன் கொடுப்பதோ கண்டிப்பாக வித்தியாசப்படும். சோ தனியாக இருக்கும் பொழுது எட்டாம் இடத்தினுடைய பலன்கள் இவ்வாறு இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. எட்டாம் இடத்தை அறிவது அப்படிங்கிறது இன்னைக்கு ஜோதிடம் ஜோதிடம் கத்துக்கொள்பவர்களுக்கு ரொம்ப முக்கியம்.
உங்களோட எட்டாம் இடம் எட்டாம் அதிபதி நல்லா இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா தான் உங்களால் மறைபொருள் அறிய முடியும். அடுத்தவர்களுடைய என்ன சொல்றது வாழ்க்கையை பார்த்து அதுல இருந்து உங்களால பதில் சொல்ல முடியும். என்னதான் ஜாதகம் பார்க்க நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலும் சில விஷயங்கள் உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைக் ஆகணும். அந்த கனெக்ஷன் தான் சில பேருக்கு சொல்லுவாங்க, எனக்கு இந்த அஸ்ட்ராலஜர்கிட்ட பார்த்தாதான் செட் ஆகும், அவர் கிட்டதே சொன்னாலும் அவர்கிட்ட போனாதான் எனக்கு செட் ஆகும். நிறைய பேர்கிட்ட பாக்குறோம் ஆனா செட் ஆகல. ஏன்னா உங்களுடைய எட்டாம் இடம் எவ்வளவு வலுவாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு உங்களால் மற்றவர்களை அறிந்து கொள்ள முடியும். அதனாலதான் இந்த ஷேர் மார்க்கெட்டிங், ஸ்பெகுலேஷன், மார்க்கெட்டிங்க்கெல்லாம் எட்டாம் இடம் வந்து நல்லா இருந்ததுன்னா அங்கிருந்து சம்பாதிப்பாங்கன்னு சொல்றோம். ஏன்னா எட்டாம் இடம் வந்து வலுவா இருந்ததுன்னா ஷேர் மார்க்கெட்டிங்ல இது வரும் இது வராதுங்கிற முன்னறிவு அவர்களுக்கு ஏற்படும். ராகு எட்டாம் இடத்துல சுபத்துவமா இருந்தா ஷேர் மார்க்கெட்டிங் பண்ண முடியுங்கிறது நான் சொன்னது அந்த விதத்தை பொறுத்துதான். அதே போல எட்டாம் இடத்தும் ஸ்ட்ராங்கா இருந்தாதான் உங்களால் மறைபொருள் அறிய முடியும். ஆக ஜோதிடம் போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கும் எட்டாம் இடம் மிக மிக முக்கியம். எல்லாருக்குமே எட்டு முக்கியம் தாங்க. ஆயுள் ரொம்ப அதுல இருந்து முக்கியமா இருக்குங்கனால எட்டு முக்கியம். அது கெட்டு போகாமல் இருப்பது சிறப்பு. எட்டாம் இடம் சுபத்துவப்படுவது, எட்டாம் அதிபதி சுபத்துவப்படுவது, இது இரண்டுமே உங்களுக்கு ஆயுள் ஆரோக்கியத்தை நன்றாக கொடுக்கும் என்று கூறி மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ராஜலட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.